Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியும் சுவாரஸ்யமாக அமைய இருக்கின்றது. ஒரு நீண்ட ஆளுமை உள்ள மனிதரை அழைத்து வந்திருக்கின்றோம். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், குறிப்பாக வேதாரண்யத்தை சேர்ந்தவர் திரு கைலைமணி ஆ வேதரட்னம் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் பல விடயங்கள் சொல்லலாம். சமூக சேவையாளர், சுதந்திர போராட்ட வீரர், பல மொழிக்கும் கலைகளுக்கும் பல தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லலாம். நாங்கள் கூறுவதை விட உங்கள் வயது, உங்கள் அனுபவம் பலவற்றை கூறும். யார் நீங்கள்?
இவனுடைய பெயர் ஆ வேதரத்னம் கைலைமணி. முதல்ல நாங்கள்லாம் சொல்ல வேண்டிய வார்த்தை வந்தே மாதரம், இந்திய தாய் வாழ்க, தேசிய மூவர்ண கொடி வாழ்க. வந்தே மாதரங்கிறது வங்க மொழி சொல், தாய்நாட்டை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி. இந்தியா மேப் வரைஞ்சா அதில் இலங்கை மேப்போடு தான் சேர்ந்து வரணும். என்னுடைய அன்பான குடும்பத்தவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள், வணக்கங்கள். நான் வேதாரண்யத்திலேருந்து வரேன். வேதாரண்யத்திற்கும் இங்கே காங்கேசன்துறை, வல்வெட்டித்துறை இதுக்கும் பத்தொன்பது மைல் தான் கடலை தாண்டி வந்தா. ஆனால் இப்போ சுற்றி வர வேண்டியிருக்கு, வேறொரு நாடாக இது அமைந்து விட்ட காரணத்தில்.
ஆ இப்பொழுது ஃபெரியெல்லாம் ஓடுது. நாங்கள் நேரா நாகப்பட்டினத்தில் வந்து இறங்கலாம்.
இப்போ நாகப்பட்டினம் காங்கேசன்துறை ஓடுது.
ஆமாம், ம்
அது புதிய தொடக்கம், நல்ல இணைப்பு கிடைக்கும் என்று நினைக்கிறேன்.
ஆமாம். நான் ஆரம்ப காலத்தில் சின்ன படி படிக்கிற காலத்திலிருந்தே இந்த வேதாரண்யத்தை பற்றி அதிகமாக தெரிந்து வளர்ந்திருக்கின்றேன். ஈழத்தமிழர்களுடன், இலங்கை தமிழர்களுடன் அதிக பாசப்பிணைப்பை கொண்டவர்கள் அந்த வேதாரண்ய மக்கள் என்று சொல்வார்கள். உண்மையா?
உண்மைதான். நாங்களெல்லாம் எப்படி மாறுதலாக இருக்க முடியும்? இலங்கை வந்து ஆன்மீக பூமியாக அவ்வளவு ஆன்மீகத்தில் அவ்வளவு ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். தமிழ் மொழியிலும் அவ்வளவு ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இப்போ உலகெங்கும் பறந்து இருந்தாலும் தமிழை விடாது போற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய நண்பர் ஒருவர், அவர் ஒரு குருக்களாக அவர்கள் குடும்பம் இருந்திருக்கிறது புன்னாலை கட்டுவன் என்ற கிராமத்தில்.
ம்.
அவங்க அவங்களுக்கெல்லாம் சிவிகையெல்லாம் உண்டாம். அப்படிப்பட்டவங்க வேதாரண்யத்தில் வந்து அவங்க சொந்த இடம் அங்கே வந்து இருக்கும்போது இந்த பெரிய போராளிகள், உலகத்திலேயே கொஞ்சம் மதிப்பாகவும் கொஞ்சம் பயமாகவும் இருக்கக்கூடிய போராளிகள் வேதாரண்யம் வந்தால் இவங்க வெளியில வீதியில வந்தால் வீதியிலே விழுந்து நமஸ்காரம் பண்ணுவாங்களாம். அவ்வளவு பக்தி பூர்வமாக குருமார்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நாடு திகழ்கிறது.
இந்த உலகத்தில் ப பல சரித்திரங்கள் இருக்கின்றது. விடுதலைக்காக போராடிய கொள்கைகள் நிறைய கதைகள் இருந்தாலும் ஒரு மொழிக்காக, இனத்துக்காக மரணித்த வரலாறு என்பது இந்த மண்ணை சார்ந்த விடயங்கள். அந்த வகையில் வேதாரண்யம் என்பதும் அந்த வரலாற்றோடு இணைந்த ஒரு பக்கம் என்பது மறுக்க முடியாத ஒரு விடயம். இந்த வகையில் நான் சின்ன வயசில் பல கதைகளில் இதுவும் ஒன்று.
எங்களுடைய அப்பா காலத்திலும் அந்த படம் ஒன்று ரிலீஸ் ஆனா போட் எடுத்து டக்குன்னு போய் அங்கே எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு அன்னைக்கு பின்னருமே வந்துருவாங்க ஊருக்கு. அந்த சம்பவங்கள் தொடர்பாக உங்களோட அனுபவம் பகிர்வி கொஞ்சம் சொல்லுங்க.
நல்ல நினைவு இருக்கிறது. சின்ன வயசுல எழும்பூர் ரயில் அடியில் கொழும்புக்கு ரயில்வே டிக்கெட் ஏழு ரூபான்னு போட்டிருக்கும்.
ம் ம்
அங்கிருந்தே டிக்கெட் வாங்கிக்கலாம் கொழும்பு வர்றதுக்கு.
ஓ
தலைமன்னார் வந்து ஃபெரியில் வந்து இங்கே யாழ் தேவின்னு ஒரு ரயிலில் இங்கே வந்துடலாமா.
ம்
அதே போல் அமாவாசை பௌர்ணமிக்கு எல்லா இடத்துலையும் கடல் இருந்தாலும் அந்த கஷேத்திர விசேஷம்னு சொல்லுவாங்க.
ம்
வேதாரண்யேஸ்வரர் வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டாய் அப்படின்னு சொல்றது.
ம் ம்
அங்கே அமாவாசை கடல் ஸ்நானம், தை அமாவாசை ஆடி அமாவாசைக்கு இங்கேருந்து போட்டில் வருவாங்க. இதே ஒரே கடலில் தான் வராங்க. வந்து அங்கே இறங்கி அங்கே குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சாயங்காலமும் திரும்பி போகிற ஒரு வழியும் பழக்கமும் இருந்திருக்கிறது.
<laughs> அற்புதமான ஒரு காலம் என்ன.
ஆமாம், நவரத்ன சாமின்னு ஒருத்தர் நீஞ்சியே வந்தார் அப்படிங்கிறதும் உண்டு.
இன்றும் பலர் அந்த கதையை ம் அந்த கரையோரத்தை சார்ந்தவர்கள், மன்னர் அந்த வளைகுடாவை சார்ந்தவர்கள் அதிகமானவர்கள் திரைப்படங்களை பார்ப்பதற்கென்றே போவதும் வருவதுமாக இருந்த ஒரு காலம் இருந்ததாக அது யுத்தத்துக்கு முன்னர் அந்த சம்பவங்கள் இருந்த.
முன்னர் அதான் நேரடியாக டிக்கெட்டே வாங்கலாம், ரயில் பயணச்சீட்டு வாங்கிக்கலாம்.
ம்
ஏழு ரூபாய்க்கு நான் பார்த்துருக்கேன். கொழும்புக்கு இப்படி போகக்கூடிய ஒரு ரயில் மூலம் அங்கே வந்து தலைமன்னாருக்கு ஃபெரி மூலம் தனுஷ்கோடியிலேருந்து வரதா.
காலங்கள் மாறிவிட்டது, அரசியலும் பிரித்து விட்டது, பௌதிகங்களும் கொஞ்சம் விடுபட்டு விட்டது. நல்லது. இந்த நேரத்தில் முக்கியமான விடயத்துக்கு வரலாம். தமிழ்நாட்டு வேதாரண்யத்திலிருந்து இலங்கை வந்ததன் நோக்கம் என்ன?
என்னுடைய மருமகன் புதியுகன் என்று பெயர்.
ம்
அவரும் ஒரு விடுதலை போராட்ட வீரர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள்.
ம்
பாரதியை எழுத துணியாத மகாகாந்தி காவியத்தை அவருடைய தகப்பனார், அவருடைய பெ பாட்டனார் ராமானுஜம் என்று அவருக்கும் இதே பெயர்தான். அவர் இருபதாயிரம் பாடல்கள் தமிழில் எழுதியிருக்கிறார்.
ம்
அதே போல் பாரத் ரீபான்னு சொல்லி ஆங்கிலத்தில் பன்னிரெண்டாயிரம் பாடல்கள் எழுதியிருக்கிறார். அவரையும் அழைத்து இங்கு விருது கொடுப்பதற்காகவும் இவனுக்கும் ஒரு விருது கொடுப்பதற்காகவும் அழைத்திருந்தார்கள். யாழ்ப்பாணத்தில் நடந்த அந்த மகாநாட்டில் துணைவேந்தர் அவர்கள் அந்த அவர் வெளியிட்ட மருமகன் வெளியிட்ட ஒரு நூலை முதற் பிரதி பெறுவதற்காகவும், அதே போல இங்கே மீண்டும் இவனுக்கு ஒரு விருது கொடுப்பதற்காகவும் அழைத்திருந்தார்கள்.
ம்
அதற்காக நான் வந்திருக்கின்றேன். இது வந்து சுமார் ஏழாவது முறையாக இருக்கணும். முத முறை வந்தது கோபாலகிருஷ்ண காந்தின்னு ராஜாஜிக்கும் மகாத்மா காந்திக்கும் பேரன் அவர். அவர் தான் இங்கே தூதுவராக இருந்தார்.
ஆமாம், அற்புதம்.
அவர் காலத்திலும் பிறகு ஈஸ்வரன் பிரதேஷ் அவங்க அழைத்தும், இப்பொழுதும் நம்முடைய சுவிஸ் குமாரையா இவர்களெல்லாம் தொடர்பில் நான் பல முறை இங்கே வந்திருக்கேன்.
ம்
கதிர்காமத்துக்கும் சில முறை நான் போயிருக்கிறேன். சில வேண்டுதல் இருந்தது. இந்த கதிர்காமத்திற்கு போய் வந்தது, இந்த திருவிழா நாளில் போய் வந்தது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. ஓயாமல் இந்த நேரத்திலும் நீங்கள் உழைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனுபவம் என்பது சிறப்பு. எங்கள் நாடு, எங்கள் மண் உங்களை அன்போடு எப்போதும் வரவேற்பதற்கு தயாராக இருக்கின்றது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அந்த வகையில் உங்கள் பெயரை பற்றி பார்க்கும்போது கைலைமணி வேதரத்னம்னு குறிப்பிட்டிருந்தீர்கள். அது என்ன கைலைமணி?
நமக்கெல்லாம் இதுக்கு மேலே யாத்திரை இல்லைங்கிற ஒரு யாத்திரை இருக்கு.
ம் ம்
அதுதான் கைலாச யாத்திரை. கைலாசம் மலைக்கும் அங்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய மானசரோவர் ஏரிக்கும் ஒரு முறையாவது சென்று வர வேண்டும் என்ற நிலையில், அது சாதாரணமாக கிடைக்காது.
ம்
அவ்வளவு கடுமையான ஒரு ஒரு பத்தடி நடந்தாலும் நின்று வாயால் மூச்சு விடணும், அவ்வளோ ஆக்சிஜன் குறைவானது.
ம்
இருந்த போதிலும் எவ்வளவு சிரமங்களையும் தாண்டி நான் அப்புறம் பத்து வருஷமாக முயற்சி பண்ணி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அந்த தரிசனம் பெற்று வந்தேன். இப்போ எனக்குள்ள மனநிலை என்னன்னு சொன்னால், கைலைநாதன்கிறவர் முழு முதற் கடவுள் சிவன் இருக்கக்கூடிய இடம்.
ம்
அங்கே சென்று வந்ததை பெருமையை விட அங்கேயே அவரோடையே இருந்துட முடியாத ஒரு வாய்ப்பினை எனக்கு கிடைக்காமல் அருளிவிட்டாரே என்று நினைக்கிறேன். திரும்பி இங்கே வந்திருக்கிறேன். மீண்டும் போக போக எனக்கு வேண்டியிருக்கிறது. இஸ்லாமிய முகப்பத்துகள் என்று சொல்கிறோம். சகோதரர்கள் ஹஜ் யாத்திரைக்கு போயிட்டு வந்தால் ஹஜி என்று சொல்லுகிறது போல இங்கே கைலை மணி என்று கைலை யாத்திரை சென்று வந்தவர்களை அழைப்பது ஒரு வழக்கம்.
ம்
அதனால் அந்த பெயர்
நீங்கள் சிவபக்தனா?
சிவபக்தர்.
ம்
வேதாரண்யேஸ்வரர் என்ற பெருமான் திருக்காயிலாயத்தில் நடந்த சிவபார்வதி திருமணத்தை அதே நேரத்தில் இங்கே வேதாரண்யத்தில் அகத்தியருக்கு காட்சி தந்திருக்கிறார்.
ம்
எல்லா ஊர்லேயும் வந்து திருக்கல்யாண உற்சவம் நடக்கும்.
ம்
எங்கள் ஊரில் திருக்கல்யாண கோல காட்சி உற்சவம். இது என்ன லைவ் டெலகாஸ்ட் அந்த காலத்திலேயே இருந்திருக்கிற மாதிரி. அதே நேரத்தில் அவரை பூமியை சமப்படுத்துறதுக்காக எல்லா ஜீவராசிகளும் கைலாயத்துக்கு போனதுனால இவரை இங்கே சமப்படுத்துறதுக்கு அகஸ்தியரை இங்கே அனுப்புகிறாங்க. அவருக்கு விருப்பம் இல்லை சிவபார்வதி கல்யாணத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை சுவாமியே என்னை இழக்க வைக்கிறாரே அப்படின்னு அவருக்கு ஒரு வருத்தம் இருந்த போதிலும் சுவாமி சொன்னாராம், அத்தனை ஜீவராசிக்கு ஒன்று சமம்னு காமிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு, அதே நேரம் உனக்கு இங்கே காட்சியும் தருகிறேன் என்றவாறு வேதாரண்யத்தில் நடந்திருக்கிறது. வேதாரண்யேஸ்வரர் வேதாரண்யத்திற்கு வந்த போது அழைத்து வந்த குடும்பம் நம்முடைய குடும்பம் என்பதால் வேதாரண்யத்தில் ஸ்தலத்தார் என்ற ஒரு நிலையை, ஒரு பொறுப்பினை நாங்கள் அந்த திருக்கோயிலில் பெற்றிருக்கிறோம். மாசி மக உற்சவத்தில் பட்டோலைன்னு சொல்றது அந்த ஸ்கெடியூல், அந்த திருவிழா திட்டங்களெல்லாம் அழைத்த பிறகு நம்மை அழைத்து நமது குடும்பத்திலிருந்து ஒருத்தரை வைத்து பரிவட்டம் கட்டி, திருக்கோயிலுக்கு போனால் எல்லாருக்கும் தேங்காய் மூடி தான் பிரசாதம் கொடுப்பாங்க.
ம் ம்
எங்களுக்கு முழு பூர்ண பலம் என்று சொல்லக்கூடிய மட்டையோடு கூடிய தேங்காயோடு கொடுத்து அப்படி ஒரு சிறப்புகள் செய்வார்கள்.
நீங்கள் ஒரு சிவபக்தராக வேதாரண்யம் என்பது அதன் பின்னணியாக இருக்கின்ற ஒரு தேசத்திலிருந்து வந்த நபர் என்ற வகையில் இலங்கையும் வரலாற்று ரீதியாக ஒரு சிவபூமியாக சொல்லப்பட்டது. ராவணன் காலத்தில் கூட அவர் மிகப்பெரும் சிவபக்தர்.
சிவபக்தன்.
அதே நேரத்தில் இலங்கையின் வரலாற்று ரீதியாக எடுத்து பார்த்தால் தேவநம்பியதீசன் என்பவர் அவர் மதம் மனம் மாறி, அன்று மன்னன் மதம் மாறினால் மக்கள் மதம் மாறுகின்ற காலம். மூத்த சிவனின் மகன் தேவநம்பியதீசன் மதம் மாறுகின்றார். இங்கே வேறு மதம் மாற்றப்படுகின்றது. அன்று அதன் காலகட்டங்கள் என்பது சிவபூமியாக இருக்கின்றது. இன்றும் அதன் எச்சங்கள் பஞ்ச ஈச்சரங்களுடைய கோயில்கள் வழிபாட்டுக்குரிய தலங்களாக, பாடல் பூத்த தலங்களாக இருக்கின்றது. இது தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க?
இந்த தேவாரம் பாடிய நால்வர்கள் எவரும் இங்கே வந்ததில்லை.
ம்
ஆனால் இங்கு தேவாரம் பாடல் பெற்ற தலங்கள் இருக்கின்றன.
ம்
வேதாரண்யத்துக்கு அடுத்த கோடியக்கரை என்ற இடத்தில் இந்த ஸ்ப்ரிங் போர்டுன்னு சொல்லுவாங்க, நீச்சல் குளத்தில் ஒன்று இருக்கும்.
ம்
அதிலிருந்து தாவி குதிச்சு தாவினா இங்கே போய் சேர்ந்துடலாம்.
ம்
அது மாதிரி ஒரு spring board of the spiritual place.
ம்
அங்கிருந்தால் சுந்தரர், திருகோணமலை இவர்களுக்கெல்லாம் தேவாரம் பாடியிருக்கிறார்.
ம் ம்.
அப்படி தேவார பாடல் பெற்ற பெருமைக்குரிய இடங்கள் அந்த பெரியோர்கள் சான்றோர்கள் இங்கே வந்ததாக கிடையாது. இருந்த போதிலும் அவர்கள் மனதால் நினைத்து அந்த ஈஸ்வரனை அவர்கள் கண்ணார கண்டு பாடியிருக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் நீண்ட நெடிய கொடிய யுத்தம் என்பது அதிகமாக ஈழத்தமிழர்களை பாதித்த ஒரு வரலாற்று சம்பவம். முதன்முறையாக இந்த யுத்தங்கள் ஆரம்பிக்கப்படுகின்ற அந்த காலகட்டங்களில் அதிகமாக மக்கள் முதலில் நாடி சென்றது இந்தியாவை நோக்கி. அதுவும் குறிப்பாக இந்த கன்னியா தென் கரையோர மாவட்டங்கள் சொல்லப்படுகின்ற கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், வேதாரண்யம் போன்ற இடங்கள். உங்களுடைய அனுபவங்களில் இந்த அகதியாக சென்ற மக்களை ஆதரித்ததை பற்றி சொல்லுங்கள்.
இப்போதும் இந்திய திருநாடு ஒன்பது லட்சம் அகதிகளை ஆதரித்து கொண்டிருக்கிறது.
ம்
அந்த நேரத்தில் எங்களுடைய ராமகிருஷ்ண மடத்திலிருந்து ஒரு கோரிக்கை வந்தது.
ம்
இங்கிருந்து அகதி பெண் பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள், நாம் மகளிர் தொண்டு நிறுவனம் கஸ்தூர்பா காந்தி கன்னியாகுருகுலம்னு இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாலேயே ஆரம்பித்த ஒரு நிறுவனம் நடத்துகிறோம், நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டிருந்தார்கள். அவர்களுடைய உதவியோடு கூட மண்டபம் கேம்பில் வந்து பெண் குழந்தைகளை நாங்கள் இரண்டு முறை, என்னுடைய தகப்பனார் இருந்தார், பத்மஸ்ரீ விருது பெற்றவர்கள், அவர்களெல்லாம் வந்து சுமார் ஐம்பத்தைந்து பெண் குழந்தைகளை பதினோரு ஆண்டுகள் நாங்கள் ஆதரித்தோம். அந்த நேரத்தில் அனுதாப அலை வீசிய போதும் அரசு உதவி கிடைக்கவில்லை. அப்பொழுது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு கடிதம் மட்டும் எழுதினோம். உடனே அந்த பின் செ செலவுகளெல்லாம் சேர்த்து அவர் எங்களுக்கு ஒரு அனுமதி உதவியை வழங்கினார். இவர்கள் எல்லாரையும் அந்த நேரத்தில் பரபரப்பான சூழ்நிலையில் சென்னையில் ஒரு அமைப்புக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கு அவர்களை வைத்து, அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, ஒரு நிறுவனம் தான் அதுவும், அங்கேயும் அவர்களை சரியான முறையில் நடத்துவதனால், ஏன்னா இன்னைக்கு அகதி, அதுக்கு முன்னாடி அவங்க அவ்வளவு செல்வந்தராக இருந்திருக்கிறார்கள்.
ம் ம்
அவர்களுக்கு சில சிரமங்கள் இருந்தால் திரும்பி போனவர்களை நாம் அழைத்து வந்து சுமார் பதினோரு ஆண்டு காலம் அங்கே ஆதரித்திருக்கிறோம். இப்போவும் எப்போதாவது ஃபோன் கால் வரும். நாங்கள்லாம் ஆசிரியர்களை சார்ன்னு சொல்ல மாட்டோம், அண்ணாம்போம். டீச்சரை, பெண்களை அக்காக்கள் என்று தான் சொல்லுவோம். இப்படி ஒரு குடும்ப உறவோடு ஒரு நிறுவனம் அங்கே நடக்கிறது எண்பது ஆண்டுகளாக.
இன்று யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. உலகெங்கும் பரவி கடந்த எமது சொந்தங்கள் இன்று அந்தந்த நாடுகளில் குடியுரிமை கிடைத்து அந்தந்த நாட்டு பிரஜைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு அகதிகளாக சென்ற பலர் இன்னும் குடியுரிமை இல்லாமல் முகாம் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றி ஏதாவது கருத்துக்கள் கூற முடியுமா?
அதற்கான ஒரு அரசு சரியான முடிவு எடுக்கக்கூடிய விரைவில் வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர்களையும் சகோதரராக நம்பி அவர்களுடைய மனமாற்றங்களையும் எதிர்பார்த்து நாங்கள் அதை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று, விரைவில் கிடைக்கும் என்று நம்புகிறேன்.
நன்றி. இந்த நேரத்தில் உங்களுடைய சுதந்திர போராட்ட வரலாறுகளோடு கொஞ்சம் தழுவிச் செல்லலாம் என்று பார்க்கின்றேன். காந்திய போராட்டங்களுடைய கதைகள் உங்களுடைய அனுபவங்களில் இருந்து சொல்லுங்க.
காந்தி என்ற ஒரு சகாப்தம் உலகத்துக்கு ஒரு புதுமையாக இருக்கிறது. ஒரு ஆயுதம் எடுத்தவரை அதை விட பெரிய ஆயுதத்தை வைத்து அடக்கிவிடலாம். அவர் கொண்டது அன்பும் அகிம்சையும். அதை அடக்கணும்னா கூடுதலான அன்பு தேவைப்படுகிறது. உங்களுக்கும் தெரிந்திருக்கும், இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு சுமார் அறுபத்தி மூணு நாடுகளாக உடனே பின்பற்றி சுதந்திரங்கள் அடைகின்றன.
உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன நிலையை சொல்லலாம். ஒரு தகப்பனை தாயை ஒட்டி சில பிள்ளைகள் போய் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. அது பெரிய பிள்ளை மட்டும் கேட்கும், ஆனால் சின்ன பிள்ளை கேட்காது. ஆனால் கூடவே இருக்கும். இருந்தால் அதுக்கு தெரியும் அண்ணாவுக்கோ அக்காவுக்கோ கிடைச்சா நமக்கும் கிடைச்சிரும்னு சொல்லி. அது மாதிரி காந்திய கொள்கையின் மூலம் சுதந்திரம் கிடைச்ச சமயத்தில் வெள்ளையர்களுக்கு தெரியுது இனிமேல் இவர்களெல்லாம் அடக்கி ஆளது சரியல்ல என்று. அதனால் காந்திய வழியில் வந்ததுனால அவர்களுக்கு கூடுதலாக உள்ளவர்கள்லாம் மலேசியா, இலங்கை, பாகிஸ்தானும் கூட அந்த தொடர்ந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அவர் பெற்றிருந்தார். An eye for eye make the whole world blind அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு கண்ணுக்கு ஒரு கண்ணை எடுக்கிறேன்னு சொன்னால் இது எங்கே போய் முடியும்னா உலகமே பொட்டையாக போயிடும், கண் பார்வை இல்லாமல் போயிடும்.
ம்.
அப்படிங்கிறதுனால ஒரு புதியதொரு அகிம்சை கொள்கையை கொண்டு வந்தவர் மகாத்மா காந்தியடிகள்.
இப்பொழுது தற்கால இந்தியா, தற்கால இந்தியா அதாவது பாரதம் என்பது வித்தியாசமாக தெரிகின்றது. இந்த பாரதத்தின் உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கின்றது?
மிக மகிழ்ச்சியான முறையில் இது முன்னேறி கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். அந்தந்த காலகட்டங்களில் தேவையான தலைவர்கள் தோன்றி அந்தந்த கால பணிகளை இறைவன் விதித்தபடி அவர்கள் செய்கிறார்கள் என்று எனக்கு பெருமையாக இருக்கிறது. இந்திய வளர்ச்சியை எப்படி தடுக்கலாம்ங்கிற சூழ்நிலைகளை மீறி இந்தியா பெருமிதமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்திய இளைஞர்கள் எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு இளைஞர்கள் பெரிய கூடுதலான ஒரு சக்தியை பெற்ற நாடாக இந்தியா திகழ்கிறது. அவர்களுடைய உள் வலிமையை அவர்கள் இப்பொழுது உணர்ந்து கொண்டு வருகிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நிச்சயமாக, ஏனென்றால் பாரதம் இப்பொழுது உலகில் செல்வாக்கு மிக்க ஒரு தேசமாக இருக்கின்றது. கணிசமான நாடுகள் என்பது அதை தங்கி வாழ்கின்ற போக்கும் அந்த நாட்டில் இருப்பது மகிழ்ச்சிக்குரியது. அயல் நாடு தாய் தமிழகம் என்று நாங்கள் பெருமையுடன் சொல்லக்கூடிய ஒரு நாடு. உங்களுடைய கதைகளை கேட்கும்போது இன்றும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்னும் தமிழ் உயிர்ப்போடும் செழிப்போடும் கௌரவத்தோடும் இன்னும் வாழ்வதற்கு உங்களை போன்றவர்களுடைய பணி என்பது அளப்பெரியது. ஒரு விடயம், உங்களுடைய வயதை கேட்கலாமா?
என்ன நினைக்கிறீர்கள்?
பதினெட்டு.
திருப்பி போட்டாலும் குறையும். எழுபத்தைந்து வயதில் ஆகின்றது.
எழுபத்தைந்து வயதிலும் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் மொழிக்காக, கலைக்காக. அற்புதம் ஐயா.
அது உழைப்பு இருந்தால்தான் உடமை உடல் இளமையோடு இருக்கும் என்றொரு அறிவுரை உண்டு.
ம் ம் இல்லை, ஒரு இளைஞனை போல் தான் உரையாடுகிறீர்கள், அதான் சிறப்பு ஐயா.
முடிந்த வரைக்கும் தமிழில் உரையாடணும், தமிழ் வைத்து செய்ய வேண்டும் என்று நினைப்பது உண்டு.
ம் ம் ம்
இப்படி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது இந்த உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு. அவங்களாம் என் குடும்பத்தவர்னு ஆரம்பத்தில் சொன்னேன். அத்தனை குடும்பத்தாருக்கும்
இந்த நிகழ்ச்சியின் ஆதவன் தொலைக்காட்சியின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியின் நேயர்கள் பலர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இறுதியாக எங்கள் நேயர்களுக்கும் இளையோர்களுக்கும் நீங்கள் சொல்ல விரும்பும் விடயம் என்ன?
எல்லா தைரியமும் வீரியமும் நமக்குள்ளே இருக்குன்னு சொல்லி விவேகானந்தர் சொல்றார். இங்க எல்லாரும் சபரிமலைக்கு போவாங்க, மாலை போட்டு விரதம் இருந்து கடுமையா மலை ஏறி அங்க போய் பார்த்தா சுவாமி வாசல்லே எழுதியிருப்பார் தத்துவமசின்னு சொல்லி. நீ தான் அதுப்பா, என்னை தேடி வரைய, நான் தான் நீ, நீ தான் அதுன்னு சொல்லி. நான் ஜப்பானுக்கு போயிருக்கேன். அங்கே அமாத்தராசு ஓமிகாமி சாமான்னு ஒரு தெய்வம் இருக்குது. அதாவது சொர்க்கத்துக்கே ஒளி தரக்கூடிய ஒரு தேவி அப்படின்னு சொல்லி. இங்கே காசி யாத்திரைக்கு எல்லாரும் ஆரம்ப காலத்தில் மாட்டு வண்டி கட்டிட்டு போவாங்களாம். திரும்பி அவ்வளோ கடுமையான யாத்திரை, மாடு மட்டும்தான் திரும்பி வருமாம். அது மாதிரி அவங்க போகிறாங்க, அவங்க கூட ஒரு நாயும் போகுது, அதுதான் திரும்பி வருதுன்னு சொல்லி அருமையான ஒரு கண்காட்சி வச்சிருக்கிறாங்க.
அமாத்தராசு ஓமிகாமி சமா விரதம் இருந்து மேலே ஏறி போய் பார்த்தா அங்கே மூல ஸ்தானத்தில் ஒரு நிலை கண்ணாடி தான் இருக்கும். அதோட பொருள் என்னன்னா, என்னை தேடி வந்திருக்கேன் நான் தான், நீ நீ தான் அதுன்னு சொல்லி நம்முடைய உள்ளொளி நாம் நிச்சயமாக அதை நம்பணும். இறைவன் நம்ம அறகுறையாக படைக்கலை. அதனால இறைவனுடைய அம்சமாகவே நாம் உணரும்போது அவருடைய பொறுப்பிற்கு நாம் போய் சேர்ந்து விடுகிறோம். யாரும் மனசை தளர விட வேண்டாம், தளர விட மாட்டீர்கள். அவ்வளோ அடக்குமுறையிலும் உங்களுடைய திறமைகள் தான் கூடுதலாக வளர்ந்திருக்கிறது என்று வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய நாங்கள் உணர்கிறோம். இந்த இளைஞர்கள் கையில் தான் இந்த உலகமே இருக்குது. இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழர்களுக்கு இறைவன் சிறப்பாக கொடுத்திருக்கிறார். தமிழ் மொழி கற்றுக்கொள்வதன் மூலம் அவர்கள் தன்னம்பிக்கை பெற்றவர்களாக சிறப்பாக திகழ்வார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நன்றாக இருப்போம், ஒன்றாக இருப்போம்.
நன்றி ஐயா. நன்றாக இருப்போம், ஒன்றாக இருப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் விசேட விருந்தினராக வந்து எங்கள் கலையகத்தை சிறப்பித்த கைலைமணியா வேதரட்னம் அவர்கள் ஒரு சமூக சேவையாளர், ஒரு சுதந்திர போராட்ட வீரர், மொழி அறிஞர், மொழி ஆர்வலர், இனப்பற்றாளர். இன்று பல விடயங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அவர் தமிழ்நாடு வேதாரண்யத்தை சேர்ந்தவர். அந்த வகையில் இங்கு வந்து பெருமதியான உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி தம்பி.
நன்றி. எனவே இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு நிச்சயம் ஒரு விருப்பத்துக்குரிய நிகழ்ச்சியாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையுடன் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.